கோதுமை மாவு வீட்டில் இருந்தாலே எப்போ பார்த்தாலும் பூரி சப்பாத்தின்னு தான் அடித்து புரட்டிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி ஒரு சேஞ்சுக்காக கோதுமை மாவை வச்சு பாதுஷா தான் ட்ரை பண்ணியிருந்தேன். இப்போ இதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். 1.5 கப் அளவுக்கு கோதுமை மாவு, ஹாஃப் ஸ்பூன் பேக்கிங் பவுடர், 2 ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு பிஞ்ச் ஆஃப் சால்ட் சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷத்துக்காவது மெதுவாக பிணைஞ்சு எடுக்கணும் இந்த மாவை. இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கிறலாங்க. ஒரு 20 நிமிஷத்துக்கு அப்புறம் இதை வந்து ரெஸ்ட்டில் விட்டுடலாம். இந்த கேப்பில் நம்ம சக்கரை பாகு ரெடி பண்ணிடலாம். 1.5 கப் அளவுக்கு சுகர் சேர்த்துட்டு 1.5 கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் கொடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா கொதிக்கணும். கொதித்து வந்ததுக்கப்புறமா ஏலக்காய் தூளை கொஞ்சமாக சேர்த்து விட்டுட்டு பாகுப்பதம் வந்ததுக்கப்புறம் நம்ம இறக்கி விட்டுடலாங்க. இப்போ மாவை கொஞ்சமாக அழுத்தம் கொடுத்து இந்த மாதிரி ஓட்டைகள் போட்டுட்டு பாதுஷா ஷேப்பில் நம்ம செஞ்சு எடுத்துக்கிறலாங்க. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் வந்து நல்லா காயணும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு தான் நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ ஒவ்வொன்றா சேர்த்துட்டு கொஞ்சம் உப்பி வரும். அப்போ வந்து நம்ம இதை திருப்பி போட்டு எடுத்துக்கலாங்க. எண்ணெய் இல்லாமல் எடுத்ததுக்கப்புறமா சூட்டோடு இந்த பாகு தனியாக நம்ம போட்டு வைக்கணும். இது ஒரு 4 மணி நேரமாவது நல்லா ஊறி வரணும். அதுக்கப்புறமா நான் கொஞ்சமாக நட்ஸ் துருவி போட்டு எடுத்துக்கிட்டேன்.